ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி ரூபத்தில் வந்து ஜார்ஜினியா வந்து நேராக ராணிக்கு உதவுன்னு அந்த மூணு சாமிமார் முன்னாடி பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ அந்த மலை என்ன கருப்பு, எவ்வளோ உயரம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு விளக்கு எத்தனை தெரியுமா சாமி அப்படின்னுட்டும் இந்த பக்கம் மூணு மந்திரவாதிகளுக்கும் விளங்கிடுது வந்திருக்கிறது கண்டிப்பாக ராணியில் ஒரு கெட்ட சக்தி என்ன, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா சாமி விளக்கெல்லாம் ஏற்றுனேன் அப்படின்னு கஷ்டத்தை பற்றியே சொல்லிட்டு இருக்காங்க ஜார்ஜினியா ராணி உருவத்தில் வந்து. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த வேலை நான் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன், நல்லபடியாக ஆறு கால பூஜையையும் நான் முடிக்கிறதுக்காக இந்தாங்க சாமி வாங்கிக்கோங்க அப்படின்னதும் மூணு பேரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க? இங்கே பாரு, ராணி வந்து போனது மலை கிடையாது, ஒரு கோவில். அந்த கோவில விளக்கு ஏத்துனா தானாவே கருடன் மலையில விளக்கு எரியும். எப்போ நீ மலைன்னு சொன்னியோ அப்போவே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், நீ ராணி கிடையாது, ஒரு கெட்ட சக்தி என்ன அப்படின்னதும் உடனே ஜார்ஜினியா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன அப்படி பாக்குற, நீ கெட்ட சக்தியானே அப்படின்னுட்டு ஜார்ஜினியாவை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. ஜார்ஜினியாவும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போய் கொஞ்சம் தூரம் போனதும் அந்த இடத்துல அவங்களோட சுயரூபத்துக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நேரா மூணு பேரையும் ஒரு மரத்துல கட்டி போட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாம பூஜை பண்றதுக்குரிய ஏற்பாடுகளையும் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன அப்படி பாக்குறீங்க, இப்போ என் கையால மூணு பேரும் இல்லாம போக போறீங்க. நீங்க மூணு பேரும் இருந்தா அந்த ராணிக்கு உதவி செய்வீங்க. நீங்க மூணு பேரும் இல்லைன்னா மட்டும்தான் ராணியால அந்த பூஜையை நடத்த முடியாது. அதுக்கு உங்க மூணு பேரையும் நான் இங்கேயே ஒழிக்க போறேன் அப்படின்னதும் மூணு சாமியும் சிரிக்கிறாங்க. இங்க பாரு, உன்னால எங்களை எதுவுமே பண்ண முடியாது, எங்களுக்கு நாங்க இல்லாம போறதுக்கு காலமே இல்லை. அதனால ஒரு பண்டிதர் வந்து பூஜை பண்ணா மட்டும்தான் எங்க மூணு பேரையும் நீ இல்லாம பண்ண முடியும் அப்படின்னதும் ஜார்ஜினியா சிரிச்சுட்டு அங்க பாருங்க பண்டிதர் வாராரு அப்படின்னதும் பண்டிதர் பூஜை பண்ண வராங்க. இது பார்த்து மூணு சாமியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ சின்னதா ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. ஜார்ஜினியா என்ன பண்றாங்கன்னா ராணியோட உருவத்தோட அந்த பண்டிதரை பார்க்க வராங்க. பண்டிதர் தியானத்துல இருந்துட்டு இருக்காங்க. சாமி, என் பேர் வந்து ராணி, இப்போதான் கருடமலைக்கு போய் விளக்கு ஏத்திட்டு வரேன். எனக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கு சாமி, பல துஷ்ட சக்திகள் என்ன பூஜை பண்ண விடாம தடுத்து நிறுத்திட்டு இருக்கு. இப்போ நான் எப்படியாச்சும் அதுங்களை எதிர்த்து ஆறு கால பூஜையை நல்லபடியா செஞ்சு முடிக்கணும். நீங்க தான் அவங்கள இல்லாம பண்ணணும் சாமி, உங்களுக்கு தான் எல்லா மந்திரமும் தெரியுமே அப்படின்னதோ சரி, நாங்க இந்த பூஜை பண்ணணும்னு உனக்கு எப்படி தெரியும், என்ன தேடி எப்படி நீ வந்தா அப்படின்னு பண்டிதர் கேட்குறாங்க. கோவில்ல இருந்தவங்க தான் உங்களை பத்தி சொன்னாங்க, அதனாலதான் வந்தா அப்படின்னதும் சரிம்மா, உன்னை பாக்குறதுக்கு பாவமா இருக்கு, அதனால நான் வரேன் அப்படின்னதும் ஜார்ஜினியா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஸோ ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சது. இந்த பக்கம் ருத்ரா நம்ம ராணிக்கு உதவி பண்ணுற அந்த 3 சாமி மாதிரி மாறி நேராக நம்மளோட ஒரிஜினல் ராணி முன்னாடி நிற்கிறாங்க. சாமி, உங்கள் 3 பேர் ஆசீர்வாதத்துலையும் நல்லபடியாக நான் விளக்கு ஏற்றி முடிச்சிட்டேன் அப்படின்னதும், ரொம்ப நல்லதுமா ராணி, உனக்கு ரொம்ப பெரிய மனசு, சரிம்மா வா நாம போகலாம், போய் 12 ஊரில் இருக்கிற மக்களையும் கோவிலுக்கு அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னதும் ராணி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சாமி இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நாம நேரடியாக கோவிலுக்கு தானே போகணும், அங்கே மக்களே வந்துடுவாங்களே அப்படின்னு போதும், அது முதல்மா, எது எப்போதும் இப்படி நடக்காது இல்லையா, நாம தான் கூட்டிட்டு வரணும் அப்படின்னதும் எனக்கு ஒரு சந்தேகம் சாமி அப்படின்னு சொல்றாங்க ராணி. அப்போ ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த ஒரிஜினல் 3 சாமிமாரும் ராணி கிட்ட வந்து, இங்க பாருமா ராணி, இப்போ நீ போயிட்டு வரும்போது உன்னை துஷ்ட சக்திகள் வந்து எதிர்கொள்ளுமா, அதனால நீ அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு வேளை நீ அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு சொன்னா இந்த நெல்லிக்கனியை வச்சுக்கோமா, இந்த நெல்லிக்கனியை கடிச்சிட்டு அது அந்த துண்டை எடுத்து அந்த துஷ்ட சக்தி மேல எரிஞ்சேன்னு வச்சுக்கோ, அது மாயமா உன் பிடியிலிருந்து போயிடும், அதுக்கப்புறமா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி அந்த கெட்ட சக்தி கிட்ட நாங்க மாட்டிக்கிட்டோம்டா இந்த நெல்லிக்கனியை வச்சு நீ வழி கண்டுபிடிச்சி எங்களை காப்பாத்தலாம், நாங்க இருக்கிற இடத்துக்கும் வரலாம் அப்படின்னதும் ராணி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சாமி எப்படி சொல்றீங்க? ஆமா ஆமா, எப்படியாச்சும் உன்னை பூஜையை பண்ண விடாம தடுத்து நிறுத்துறதுக்கு கெட்ட சக்திகள் பல முயற்சிகள் பண்ணும், அதனாலதான் உஷாரா இருக்கணும். அது மட்டும் கிடையாது, கெட்ட சக்திகள் எங்க 3 பேரு உருவிலையும் வரும். அப்போ நாங்க 3 பேரும் தானா ஒரிஜினல்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீ அந்த கெட்ட சக்திக்கிட்ட கேளு, இது வரைக்கும் நீங்க என்னென்ன உதவி பண்ணிருக்கீங்கன்னு. ஏன்னா நாங்க உனக்கு பண்ண உதவி நம்ம 4 பேரையும் தவிர வேற யாருக்கும் தெரியாது அப்படின்னதும் சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு ராணி அந்த நெல்லிக்கனியை தான் எடுத்து வந்திருக்காங்க. இந்த பக்கம் அந்த ஃப்ளாஷ்பேக் முடிச்சது உடனே அந்த ருத்ரா உருவத்துல இருக்கிற 3 பேரும், இங்க பாருமா என்ன சந்தேகம்னு சொன்னேன். இங்க பாருங்க சாமி, நீங்க 3 பேரும் என்னோட கடவுளா தானே பாக்குறேன், எனக்கு இருந்தாலும் சந்தேகமா இருக்கு, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்போதான் நான் உங்களை நம்புவேன். நீங்க 3 பேரும் எனக்கு இது வரைக்கும் பண்ண உதவிகளை சொல்லுங்க அப்படின்னதும், என்ன ராணி பேசிட்டு இருக்க, சொன்ன உதவியை சொல்லி காட்டுறது எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னதோ, இல்லை நீங்க கெட்ட சக்தி தான் அப்படின்னதும் 3 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா நிஜமான ருத்ராட உருவத்துக்கு வந்துடுறாங்க. ருத்ராவை பார்த்து ராணி அதிர்ச்சி ஆகுறாங்க, நீயா அப்படின்னு. உடனே ருத்ரா வந்து ஏ வாடி அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அழைச்சிட்டு போறாங்க. இந்த பக்கம் நம்ம 3 சாமியாரையும் ஜார்ஜினியா கட்டி வச்சிருக்கிற இடத்த காமிக்கிறாங்க. அங்க பூஜை பண்றதுக்கு பண்டிதர் வந்ததும் இவங்க 3 பேர் காலடி மண்ணை எடுத்துவாமா அப்படின்னதும் உடனே ஜார்ஜினியா இவங்க 3 பேரும் என்ன துரத்தி வந்தாங்க சாமி, அந்த மண்ணை எடுத்துட்டு வரா அப்படின்னு மண்ணை எடுக்க போயிடுறாங்க. இந்த பக்கம் 3 பேரும் ஐயோ நாங்க நல்ல சக்திங்க, இப்போ உங்க கூட பேசுறதுதான் கெட்ட சக்தி சாமி, தயவு பண்ணி எங்களை விட்டுருங்க அப்படின்னு இவங்க 3 பேரும் பண்டிதர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜார்ஜினியா மண்ணை எடுத்து கொடுத்ததும் பண்டிதர் வந்து பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 3 பேரும் அழுதுட்டு இருக்காங்க.
விடுங்க, நாங்கள் எப்படியாச்சும் ராணியை காப்பாற்றணும், அதுக்கப்புறமா நீங்கள் எங்களை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு. இந்த பக்கம் ராணியை வந்து அந்த ருத்ரா அழுத்துட்டு வராங்க. உடனே நம்ம 3 சாமியாரை கொடுத்த நெல்லிக்கனியை வந்து கடிச்சு அதில் ஒரு துண்டை ருத்ரா மேலே வீசினதும் ருத்ரா அந்த இடத்துல துடி துடிச்சு காணாம போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நெல்லிக்கனி உதவி மூலமா ராணி என்ன பண்றாங்கன்னா 3 சாமியார் இருக்கிற இடத்த வந்து காமிக்க சொல்றாங்க. அதே மாதிரி அந்த இடத்தையும் வந்து அடைஞ்சிடுறாங்க. ஐயோ சாமி, நீங்க எல்லாரும் எங்க தானா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேரையும் பார்த்து ராணி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா பூஜை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருது.